வரதராஜம்பேட்டை பிச்சைப்பிள்ளை மதி தோழர்களே, இங்கு குழுமிருக்கும் கீழ்நெடுவாய் கிராம பொதுமக்களே, மகளிர்களே, உங்கள் அனைவருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அண்ணன் கண்குலஞ்சி சொன்னது போல அரியலூர் கிழக்கு மாவட்டத்திலே இந்த கிராமத்திலே தான் பானையோடு கூடிய கொடிகம்பத்தை உருவாக்கியுள்ளீர்கள். அதற்கு உங்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த ஒன்றிய செயலாளர் ராசா பிள்ளை அவர்கள் இரண்டு தினங்களுக்கு முன்புதான் கீழ்நெடுவாயில் கொடியேற்ற வேண்டும், நீங்கள் அவசியம் வர வேண்டும் என்று என்னிடத்தில் சொன்னார். இல்லை, நாம் ஒரு ஊருக்காக வைக்க வேண்டாம், தொடர்ச்சியாக ஒரு ஐந்து ஊர் பத்து ஊர் வச்சு ஒரு ஷெட்யூல் போட்டு நடத்துவோம், அவசரப்படாதீங்க அப்படின்னு சொல்லி நான் காலதாமதம் செய்திருந்தேன். அதன் பிறகு அடுத்தடுத்து பிரச்சனைகள் ஒவ்வொரு நாளும் பொங்கல் திருவிழா எல்லாரும் கொண்டாடி கொண்டு இருக்கிறார்கள். இந்த சமூகத்தில் ஒவ்வொரு நாளும் தேர் திருவிழா நடந்தாலும் கூட பிரச்சனைகள் ஒரு நாள் கூட ஓயாமல் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டிய சூழலாக இருக்கிறது. எங்கு சென்றாலும் சாதிய வன்மம், மத வன்மமாக ஒவ்வொரு நாளும் இடர்களை சந்தித்துக் கொண்டே இருக்கின்றோம். நேற்று கூட மெய்கால்புத்தூர் கிராமத்தில் கபடி விளையாட்டில் தாழ்த்தப்பட்டவர்கள் எதற்கு நீங்கள் இங்கு விளையாட வருகிறீர்கள் என்று கேட்டு ஒரு மிகப்பெரிய கலவரமாக உருவாகியுள்ளது. அப்பொழுது கூட ராசா பிள்ளையிடம் சொன்னேன், ஒரு பிரச்சனையாக இருக்கிறது, நாளைக்கு வாய்ப்பு குறைவாக தான் இருக்கும் என்று சொன்னேன். இல்லை இல்லை, ஏற்பாடு செய்து விட்டார்கள், நீங்கள் அவசியம் வந்தாக வேண்டும் என்று. இப்பொழுது கூட அவர்கள் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்க விட்டுவிட்டு தான் இங்கே வந்துள்ளேன். இது தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் வாக்கு சேகரிக்க வரும் பொழுது நீங்கள் கொடுத்த ஆரவாரம் இன்னமும் நினைவூட்டமாக இருக்கிறது. தலைவரை வழிவிட்டு போ போக முடியாத அளவிற்கு வெடிவெடித்து நீங்கள் தேர்தல் ஓட்டு ஓட்டு கேட்கும் பொழுதே வெற்றியை கொண்டாடிவிட்டீர்கள் என்பதுதான் யதார்த்தம். ஆகவே உங்களது நம்பிக்கைக்கு ஒரு நாளும் நாங்கள் இடராக இருக்க மாட்டோம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். இது போன்ற தலைவர் இனிவரும் காலங்களில் புரட்சியாளர் அம்பேத்கருக்கு பிறகு தற்பொழுதுதான் ஒரு மிகப்பெரிய இந்த சமூகத்திற்கு கிடைத்த தலைவர். அந்த தலைவரை பாதுகாக்க வேண்டும். இந்த மக்களுக்காக உழைக்கக்கூடிய ஒப்பற்ற தலைவர், தன் வாழ்நாளே அர்ப்பணித்த மகத்தான தலைவர், ஒரு நாள் கூட தனக்கென்று ஒதுக்காமலும் தன் குடும்பத்திற்கென்று ஒதுக்காமலும் இந்த மக்களுக்காகவே போராடக்கூடிய ஒரு மகத்தான தலைவரை நாம் தலைமையேற்று நடத்துவது நமக்கு ஒரு பெரும் பாக்கியம் என்று எண்ணுகிறோம். ஆனால் ஏதோ சில தம்பிகள் முரணால், உள்ளூர் கிராமத்தில் உள்ள முரணால் சினிமா நடிகர்கள் எல்லாம் கட்சி ஆரம்பித்தால் அங்கே போய் நிற்கின்றார்கள், நானும் தலைவராக வேண்டும் என்று.
ஆனால் நீங்கள் தலைவராக ஆகலாம், ஆனால் ஒவ்வொரு நாளும் பிரச்சனை என்று சொன்னால் ஓடோடி வருகிறார்கள் விடுதலை சிறுத்தைகள் தான். முதலில் குரல் கொடுப்பவர்கள் தலைவர் எழுச்சி தமிழர் தான் என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். உங்களுக்காக தன் வாழ்நாளையே அர்ப்பணித்தது மட்டுமல்லாமல் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக உலகமே திரும்பி பார்க்கும் அளவிற்கு நாடாளுமன்றத்திலே இன்று குரல் கொடுத்துக் கொண்டிருக்கின்றார். ஒவ்வொரு சட்ட முடியும். அப்பொழுது உங்களுக்கான சலுகைகளும் உங்களுக்கான வாய்ப்புகளையும் உங்களுக்கான இடஒதுக்கீட்டுக்கான வேலை வாய்ப்புகளையும் கண்டிப்பாக தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் பெற்றுக் கொடுப்பார். அந்த உன்னத தலைவரை போற்றும் வகையில் இன்றைக்கு நாடே திரும்பி பார்க்கிறது. கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தைந்து ஆண்டுகால தொடர் அரசியல் போராட்டத்தில் இப்பொழுதுதான் நாம் சின்னத்தையே பெற முடிந்தது. இது தலித் அரசியல் வரலாற்றிலேயே முதல் முதலாக மாயாவதிக்கும் அடுத்தது நாம் தான் ஒரு அங்கீகார சின்னத்தை பெற்றுள்ளோம். இது மிகப்பெரிய வரலாறு. ஆனால் நாம் நாம் எல்லாம் அனைவரும் சரியாக இருந்திருந்தால் நாம் கட்சி தொடங்கி பத்து ஆண்டுகளோ அல்ல பதினைந்து ஆண்டுகளோ ஆட்சி அதிகாரத்திற்கு சென்றிருக்க முடியும். ஆனால் நாம் விழிப்புணர்வு இல்லாத காரணத்தால் தலைவர் எழுச்சி தமிழரின் ஒற்றை சிந்தனையில் ஒவ்வொரு நாளும் உழைத்து யோசித்து யோசித்து ஒவ்வொரு அந்த அணி மாறாமல் தனக்கென்று கொள்கை பிடிப்பு இருக்கவில்லை என்று சொன்னால் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் வெற்றி பெற வாய்ப்பில்லை. ஆனால் நீங்கள் எல்லாம் ஒவ்வொருவரும் அந்த சிந்தனையை மாற்றி எவ்வளவுதான் காசு கொடுத்தாலும் பணம் கொடுத்தாலும் நாங்கள் எங்கள் தலைவர் திருமாவளவனுக்கு தான் வாக்களிப்போம் என்று ஒற்றை சிந்தனையோடு நீங்கள் நம்பிக்கையோடு இருந்ததால் இன்றைக்கு பானை சின்னம் வெற்றி பெற்றது. நாமும் வெற்றி பெற்றோம். இன்னைக்கு இன்னைக்கு இப்ப நீங்க எல்லாம் டிவியில பார்த்திருப்பீங்க, ஒவ்வொரு தலைவர்களும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வார்த்தைகளை பேசுவார்கள். ஆனால் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களை பற்றி பேசினால் சொல்லுவார்கள், செய்தியாளர்கள் இந்த விவாத மேடைகளிலே பேசுவார்கள், திருமாவளவன் என்று சொன்னால் அவர் கொள்கை குன்று, அவர் பேச்சில் மாற்றமே இருக்காது என்கின்ற ஒரு மிகப்பெரிய கொள்கைவாதியாக இன்று தலைவர் எழுச்சி தமிழர் இருக்கிறார் என்று சொன்னால் அதற்கெல்லாம் உங்களுடைய உழைப்பும் நீங்கள் அளித்த வாக்கும் எங்களுக்கு பெருமை சேர்க்கிறது. இந்த இயக்கம் வலு வலுப்பெறுகிறது. நமக்கு முன்பு இருந்த பெரியவர்கள் எல்லாம் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் தாண்டி இன்றைக்கு நாம் எல்லாம் வெள்ளை சட்டை போட்டுக்கொண்டு பேண்ட் சட்டை போட்டுக்கொண்டு நீட்டாக வீறு நடை போடுகிறோம் என்று சொன்னால் தலைவர் எழுச்சி தமிழர் தான் காரணம், புரட்சியாளர் அம்பேத்கர் தான் காரணம். ஆனால் இதை நாம் பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்ல வேண்டும். இன்னமும் நாம் வேலை வாய்ப்பை பெற வேண்டும். நாம் எத்தனை காலத்திற்கு அடுத்தவரையே நம்பி போய் வேலை வாய்ப்பை தேடிக்கொண்டு இருக்க முடியும்? எத்தனை நாளைக்கு காடுகளிலே போய் பணி செய்ய முடியும்? நாம் அனைவரும் படிக்க வேண்டும். படித்து பொருளாதார ரீதியாக வளர வேண்டும். இந்த வளர்ச்சியை கண்டு அடுத்த தலைமுறைக்கு நாம் எடுத்துச் செல்ல வேண்டும். அப்பொழுதுதான் இந்த சமூகம் விடுதலை அடைந்ததாக பொறுப்பு பொருள். ஆகவே நீங்கள் ஒவ்வொருவரும் நான் மதம் மாறிவிட்டால் அல்லது சாதி மாறிவிட்டால் விடுதலை ஆகிவிட்டேன் என்று நீங்கள் எண்ணும் எண்ணம் ஏதோ ஒரு விதத்தில் சரியாக இருக்கலாம். ஆனால் அங்கேயும் சாதி இருக்கிறது என்பதுதான் வேதனை. ஆனால் இருக்கக்கூடாது. அந்த எந்த மதமாக இருந்தாலும் அந்த மதத்தில் சாதி இருக்கக்கூடாது, மத உணர்வு இருக்கக்கூடாது. அதுதான் ஒரு யதார்த்தமான ஒரு நீதி. ஆனால் அங்கேயும் சாதி பார்க்கின்றார்கள் என்று தோழர்கள் சொன்னார்கள். ஆனால் அப்படி பார்த்தால் அந்த தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்னதுதான், நான் எந்த மதத்தையும் ஏற்க மாட்டேன், நான் பிறக்கும் போது இந்துவாக பிறந்தது என் குற்றம் அல்ல, நான் இறக்கும் போது இந்துவாக நான் இறக்க மாட்டேன் என்று சொன்னார் அல்லவா? அதற்கு காரணம் இதுதான். அங்கே சாதியும் மதமும் சூழ்ந்து கொண்டு ஒரு கட்டமைப்பை உருவாக்கி படிம நிலை ஏற்றத்தாழ்வுகளை உருவாக்கி பொருளாதார நிலையிலே உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று இருந்த காரணத்தினால்தான் இந்த சாதி என்கின்ற ஒரு பெயரே உருவானது. ஆகவே அந்த சாதியை வைத்து அரசியல் செய்யக்கூடியவர்கள் அதை சாதியை பற்றி பேசலாம். ஆனால் விடுதலை சிறுத்தைகள் சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என்கின்ற ஒற்றை முழக்கத்தோடு போராடி கொண்டு இருக்கின்றோம் முப்பத்தைந்து ஆண்டு காலமாக. ஆகவே தோழர்களே, நீங்கள் எல்லாம் சிந்தித்து செயல்பட வேண்டும். ரொம்ப யோசிக்கணும். ஏதோ இன்னைக்கு வேலைக்கு போனோம், சாப்பிட்டோம், தூங்கணும், ஒயின் ஷாப் இருந்துடா போய் தண்ணி அடிச்சோம், அப்படியே விட்டுறக்கூடாது. அடுத்த தலைமுறையை பத்தி யோசிங்க, இந்த மக்களை பத்தி யோசிங்க. வீட்டுல உள்ள பெண்கள்லாம் வந்து கடுமையா வான் பண்ணுங்க, தண்ணி அடிக்காதீங்க. நீங்க டே பன்னெண்டு மணி ஆயிடுச்சுனாக்க தண்ணி அடிச்சிடறான், ஒரு மணிக்கு மேல போன் வந்துடுது. அங்க அடிபட்டான், அங்க அடிபட்டான், அங்க போய் சாதி சண்டை வளர்த்துட்டான், அங்க வளர்த்துட்டான், அவன் முறைச்சான், இவன் முறைச்சான், நீ ஒயின் ஷாப்புக்கு போகலன்னா ஏன் சண்டை வருது? ஆகவே இதையெல்லாம் மாற்ற வேண்டும். ஒவ்வொருவரும் நீங்கள் சிந்தித்து யோசித்து முடிவெடுத்தால் நாம் மிகப்பெரிய அரசியல் அங்கீகாரத்தை பெற முடியும், பொருளாதார ரீதியாக வளர்ந்துவிட முடியும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு கீழ் நெடுவாயில் இவ்வளவு பெரிய நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்துள்ள ஒன்றிய செயலாளர் உள்ளிட்ட கீழ் நெடுவாய் கிராமத்தைச் சேர்ந்த அனைத்து தோழர்களுக்கும் மகளிர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எந்த கையால எடுக்கிற? அடிச்சுன்னு வச்சுக்க. இன்னமும் திருந்தாத.
வாங்க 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 சும்மா வாங்க. எடுத்துட்டாங்க எடுத்துட்டாங்க.
ஜெயராஜ் திருப்பிடுறியா? அப்படியே போயிடலாம். இதுல விட்டு திருப்பி.
ஆமா, லெட்டர் எடுத்துக்கோ மாமா, உனக்கு தான் சொல்றேன். டேய், லெட்டர் எடுத்துக்கடா.